வாங்கப்பா, இந்த ரோசஸோட ஐடியை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ரோஸை நம்ம ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக ரெண்டு சிண்டர்லேயும் ரெண்டு கொக்கோ பீட்லேயும் வாங்கின ரோஸோட அப்டேட்டையும் பார்த்துடலாம். ஸோ இந்த ரோஸ் வந்து கன்னியாஸ்ரீங்கிற ரோஸு சிண்டரில் ரெண்டு சிண்டரில் வச்சேன், ப்ளூ மூனும் கன்னியாஸ்ரீயும். ஸோ இதோட பூவை வந்து நான் இது பூக்க விட்டு காமிக்கிறேன். ஏற்கனவே ரெண்டு தடவை பூத்துச்சு, இதை நான் அதை எடுக்கலை. இது பாருங்கள், இந்த க்ரோத் இப்போ தான் சூடு பிடிக்குது. கொஞ்சம் ஸ்லோவாகவே இருந்து இந்த ஏன்னா நம்ம வெயிலில் தான் வச்சோம் இதை சிண்டர் மீடியாவில். இப்போ தான் கொஞ்சம் நல்லா ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே ரெண்டு மூணு மொட்டு வந்து மொட்டை கிள்ளிட்டேன். கிள்ளினதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய பிரான்ச்சஸ் விடுது. ஸோ இது வந்து கன்னியாஸ்ரீ ஒரு எக்ஸிபிஷன் variety தான். ஒரு மாதிரி லைட் ஒரு பீச் சாண்டில் கலரில் இருக்குது, பீச் ஒரு மாதிரி சாண்டில் கலரில் பூ வர விட்டு காட்டுறேன். ஸோ மெயினாக வந்து நம்ம இந்த மாதிரி வந்து பட்ஸ் எல்லாம் வந்தால் பிஞ்ச் பண்ணிடணும். நம்ம பிஞ்ச் பண்ணாமல் இருந்தோம்னா இந்த மாதிரி தளிரெல்லாம் வராது. ஸோ நேற்று கூட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கீங்க, ஹியூமிக் எப்போ நான் கொடுக்குறதுன்னு கேட்டிருக்கீங்க. ஸோ ஹியூமிக் பற்றி நான் வீடியோவே கொடுத்துருக்கேன்ப்பா, எப்படி கொடுக்கணும், ஹியூமிக்னா என்ன, சீவீட்னா என்ன, எல்லாமே டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்கேன். கொஞ்சம் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ பாருங்கள், இந்த மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணனால இங்கேருந்து ரெண்டு பிரான்ச்சஸ் வருது. ஸோ நம்ம வந்து சின்ன செடியை வந்து விடக்கூடாது. ஸோ ப்ளூ மூன் ஆல்ரெடி காட்டியிருப்பேன் உங்களுக்கு, ரெண்டு மூணு பூ கூட காட்டியிருப்பேன். அப்படி இது வந்து ப்ளூ மூனு. இதுவும் ஒரு நல்ல ஒரு சென்டட் ரோஸ் தான், நல்ல ஒரு ஹெச்டி variety scented rose, நல்லா இருக்கும் இந்த கலரு. இப்போ இது பாருங்கள், அந்த பூவெல்லாம் நம்ம எடுத்ததுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி நோடெல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. தண்ணி தான் இஷ்யூவாக இருக்கும். நம்ம மெயினாக தண்ணி ரொம்ப ஊற்றுனோம்னா அது நோடு வரும்போதே கருகிரும் உங்களுக்கு. ரெண்டாவது அந்த பூச்சி த்ரிப்ஸு, அந்த த்ரிப்ஸ் வந்து அந்த நோடு வர்றதுக்கு வந்து அது பெருசாக ஆகிறதுக்குள்ளே அது வந்து சாப்பிட்டு முடிச்சிடும். ஸோ மெயினாக வந்து நம்ம இன்செக்டிசைடு, நேற்று கூட சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க என்ன மாதிரி இன்செக்டிசைடெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ அதுக்கும் வீடியோஸ் இருக்குப்பா, நிறைய நான் சொல்லியிருக்கேன், இன்செக்டிசைட்ஸை பற்றி டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஆர்கானிக்னா எக்ஸோடஸ் இருக்குது, சூப்பர் சொனாட்டா இருக்குது, நிறையா இருக்குது, உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம். நீங்கள் நீம் ஆயிலெல்லாம் நார்மல் நீம் ஆயில் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ப்ர கம்பெனிஸை வாங்கி யூஸ் பண்ணும்போது அவங்களே மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பாங்க, அதை பார்த்து நீங்கள் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிடலாம். ஸோ இந்த பாருங்கள், இந்த மாதிரி உள்ளேருந்து தளிரெல்லாம் வருது. இதை நம்ம காப்பாற்றணும். காப்பாற்றலைன்னா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடும். இந்த மாதிரி இலையெல்லாம் வந்துச்சுன்னா கூட அந்த பழைய இலையெல்லாம் லேசாக கட் பண்ணணும், அப்படியே எடுக்கக்கூடாது. ஸோ இந்த ஒரு ரோஸ் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு கோகோபிட் மீடியாவில் இருக்குது. இது ஜனவரியில் நம்ம வாங்கினது. இது வந்து ஒரு சிங்கிங் இன் த ரெயினுங்கிற ஒரு Floribunda variety. So floribunda, grandiflora, H D நல்லா வெரைட்டிஸாக இருக்குது. போலியாந்தா மாதிரி இருக்குது. அதுக்கு நான் வந்து தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஸோ இது எல்லாம் எப்படி வரும்னா, அந்த ஃப்ளோரிபண்டா வந்து நல்லா கொத்து கொத்தாக வரும், அகண்டு வரும். மூணு டு நாலு அடிக்கு மேலே போகாது. செடி வந்து புதர் மாதிரி நல்லாவே அகண்டு அந்த மாதிரி வெரைட்டிஸை உங்களுக்கு அந்த மாதிரி வரும். ரொம்ப ஹைட்டாக போகாது. ஹைப்ரிட் ரோஸ் மாதிரி உயரமாக போகாது. ஹைப்ரிட் ரோஸ் எல்லாம் ஆறு அடிக்கு மேலே போகும். பாருங்கள், இந்த நுனியெல்லாம் லேசாக கருகியிருக்கு. இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் நம்ம ஃபெர்டிலைசர் கொஞ்சம் கூடிருச்சுன்னா இந்த மாதிரியெல்லாம் கருகலெல்லாம் வந்துரும்ப்பா. ஃபெர்டிலைசர்ஸாக பார்த்து கொடுக்கணும். பாருங்கள், லேசாக அந்த நுனி கருகிருக்கு. ஸோ இது வெயில் ஜாஸ்தி இருக்கிறனால நம்ம கொடுக்கும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த நுனியில் லேசாக இந்த மாதிரி கருகலெல்லாம் ஏற்படும். ஸோ இது மாதிரி இந்த ரோஸ் நல்லா இருக்குது. நல்ல ஒரு ஆப்ரிகாட் கலரு, கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குது. அந்த ஸ்மெல் சொல்ல தெரியல, ஆனால் நல்லா இருக்குது இந்த ஸ்மெல்லு. இந்த மாதிரி கூட நீங்கள் இது ஈஸியாக வளருதுப்பா, ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லை. இந்த செடியெல்லாம் வச்ச உடனே ஸ்பீட் பிக்கப் ஆகிடுச்சு. நிறைய பூ மொட்டு விடுது. நான் நிறைய மொட்டை வந்து பிஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்கு இந்த தடவை கொஞ்சம் விட்டுட்டேன். ஸோ நல்லா இருக்குது, ஒரு ஆப்ரிகாட் கலரில் இருக்குது. ஸோ நம்ம இங்கே வந்து இது வந்து சம்டைம்ஸ் வந்து ஆப்பிள் ரோஸ், ஆப்பிள் ஆரஞ்சு ரோஸுன்னு கூட கேபிஎஸ்சில் கூட ஒன்று வாங்கினேன். கிட்டத்தட்ட அதுவும் இதுவும் ஒன்று போல் தான் தெரியுது. ஆனால் அது கொஞ்சம் ஹைட்டாக போகுது. அதில் என்ன டிஃப்ரென்ஸ் தெரில. இது கொஞ்சம் அகண்டு போகுது. ஸோ அவங்க கொடுக்கும்போது இந்த ஐடியில் சிங்கிங் இந்த ரெயினில் வந்து இது ஃப்ளோரிபண்டா வெரைட்டின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மூணு டு நாலு ஃபீட் போகாது, குட்டை தான். ஸோ இது வந்து மொரிஷியஸ் உட்ரெலோ அப்படிங்கிற ஒரு ஐடி. இது வந்து ஒரு ஹைப்ரிட் டீ ரோஸ் தான். இது நல்லா உயரமாக போகும்பா. இது வந்து ஒரு ஒயிட்டும் ரெட்டும் கலந்தாப்பில் இருக்குது. ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்பாக ஒயிட்டும் ரெட்டும் கலந்தாப்பில் இருக்குது. நல்லா இருக்குது. இதுவும் கொஞ்சம் ப்ளூமிங் வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு ஸ்மெல், மைல்டு ஸ்மெல் இருக்குது. இந்த ரோசஸ்லேயும் மைல்டு ஸ்மெல் இருக்குது. நிறைய பூ இருந்தது. இந்த மொட்டையை நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு இப்போ ரெண்டு மூணு பூ விட்டுருக்கேன். ஆரம்பத்துலலாம் ஷார்ட்ஸ்லலாம் இது போட்டிருப்பேன். பாட்டோட மொத மொத வந்த புதுசுலலாம் நிறையா போட்டிருக்கேன். இது பாருங்கள், இது மொரிஷியஸ் உட்ரில்லோ. இங்கெல்லாம் வந்து இது ஸ்ட்ரைப் ரோஸுங்கிறாங்க. இதில் நிறைய விதமான ஸ்ட்ரைப் ரோஸ், சென்டிமெண்டல் ரோஸ் அந்த மாதிரி கூட இருக்குது. அதுவும் ஸ்ட்ரைப் ரோஸு. இது ஒரு விதமான ஸ்ட்ரைப் ரோஸு. உங்களுக்கு எல்லோ கலரில் இருக்குது, சென்டரில் எல்லோவோடு இருக்குது. ஸோ நம்ம பூவை இந்த கட் பண்ணோம், அந்த இடத்துல தளிர் வருது. ஸோ மெயினாக அதுதான் நம்ம பார்க்கணும்ப்பா. சின்ன செடியை நம்ம பூக்க விடக்கூடாது. நம்ம பூ எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்கு இந்த ஐடியெல்லாம் தெரிஞ்சுக்கிறணுங்கிறதுக்காக இதை காட்டுறேன் நான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். இது வந்து போரா போராங்கிற ஒரு ஹெச்டி variety தான்ப்பா, ஹைப்ரிட் டீ ரோஸு. ஒரு ஆப்ரிகாட் ஆரஞ்சு கலரில் இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு, உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி நல்ல ஒரு ஸ்மெல் இருக்குது. இது வாங்கலாம், நல்லா இருக்குது. இந்த கலரே பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. அந்த சிங்கிங் இன் the rain வந்து கொஞ்சம் மைல்டு கலர் கலர் வந்து இருக்குது. இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது உங்களுக்கு. ஆப்ரிகாட் ஒரு மாதிரி கலர் டார்க்காக இருக்குது. ஸோ இதுலேயும் நிறைய மொட்டு இருந்துச்சு. ஸோ அதெல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ஒரு ஹெச்டி ஹைப்ரிட் variety. So இந்த செடியெல்லாம் நல்லா பெருசாக வரும்போது நம்ம இப்படி பிஞ்ச் பண்ணி பிஞ்ச் பண்ணி கொண்டு வரும்போது நல்லா அகண்டு வரும், பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போது சின்ன செடிங்கிறனால பூவோட சைஸ் சின்னதாக இருக்குது. பட் ஆனால் அவங்க வந்து இது four point seven five diameter இருக்குது, பெருசாக தான் வருங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து அந்த இதில் கொடுத்துருக்காங்க. இப்போயே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இன்னும் செடி பெருசாக ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு வருஷமெல்லாம் ஆகி பெரிய மா வந்துருச்சுன்னா அப்போ நல்லா உங்களுக்கு அந்த சைஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும், ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்ம கார்டனில் வந்து சிலதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் ரோஸ் எல்லாம் வச்சோம்னா ஒரு நல்ல ஒரு க கார்டனுக்குள்ளே நுழையும் போதே ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். பல விதமான ஸ்மெல்ஸ் இந்த பூலேருந்து கிடைக்கும். ஸோ நான் இதையும் கட் பண்ணி எடுத்துடுறேன் நான். ஸோ இந்த மாதிரி சின்ன செடியெல்லாம் நீங்கள் கை வச்சே அந்த இதை வந்து எடுத்துடலாம். பாருங்கள் சைஸ் எப்படி இருக்குன்னு. இதுவும் நல்லா இருக்குது. நமக்கு செடி பெருசாச்சுன்னா வரும். இது வந்து போரா போராங்கிற ஐடி, ஒரு ஹைப்ரிட் டீ ரோஸு. பாருங்கள், அது எல்லாத்தையும் நான் எடுத்துடுறேன். கலர் நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ நம்ம இங்கே லோக்கலில் வாங்கும்போது நமக்கு பேரெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அவங்க ஜஸ்ட்டு ஆரஞ்சு ரோஸு ரெட் ரோஸுன்னு கொடுத்துட்றாங்க. பட் நம்ம அந்த ஆன்லைனில் வாங்கும்போது தான் நமக்கு இது ஐடியெல்லாம் நமக்கு தெரியுது. மொட்டு பாருங்கள், அதோட சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து ஒரு சிண்டர் மீடியாவில் தான்ப்பா இருக்குது. சிண்டர் மீடியாவில் வளருது. சிண்டர் மீடியா நல்லா தான் இருக்குது உங்களுக்கு, க்ரோத்து நல்லா இருக்குது. ஸோ இது ஒரு மஸ்காராங்கிற ஒரு இது டச் ரோஸ்ப்பா. இது ஒரு பிங்க்கு பிளெண்டாக இருக்குது. இது ஃப்ராக்ரன்ஸ் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு பரவாயில்ல ஓரளவுக்கு கொஞ்சம். இப்போ சின்ன செடியில் இந்த அளவுக்கு இருக்குது. ஒரு வேளை பெருசாக ஆச்சுன்னா பூக்கள் நிறையா இருக்கும். நான் பார்த்துருக்கேன், இதெல்லாம் நிறையா வந்து நிறைய பேர் வச்சுருக்காங்க. ரோசாரியன்ஸ் எல்லாம் இந்த செடியெல்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது இந்த பூ, ஒரு விதமான கலர் நல்லா இருக்குது. இதுவும் நிறையா பூ பூக்குது. இது வந்து டச் ரோஸ். ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் இந்த டச் ரோஸ்னால் என்ன, ஃப்ளோரிபண்டா என்ன, கிராண்டி ஃப்ளோரானா என்ன, ஹைப்ரிட் என்ன என்ன பாலி, அதெல்லாம் நம்ம அதை பற்றி இன்னொரு தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ பூக்கிற பூ எல்லாமே நான் ஐடியெல்லாம் காட்டிடுறேன். உங்கள்கிட்ட இதெல்லாம் இருக்காங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்கள்கிட்ட இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கலர்ஸ் கூட நீங்கள் வாங்கிக்கிறலாம். ஸோ இந்த ஆன்லைனில் இதுதான்ப்பா நமக்கு பெனிஃபிட்டு. நமக்கு பிடிச்ச கலரு ஐடி தெரிஞ்சு வாங்கலாம். பட் லோக்கலில் இதெல்லாம் நம்மக்கிட்ட கிடைக்க மாட்டேங்குது. நமக்கு நார்மலாக ஒரு சில வெரைட்டிஸ் கிடைக்குது. இந்த மாதிரி நல்லா வளர்க்க தெரிஞ்சிட்டோம், நமக்கு இந்த மாதிரி ஆன்லைன் ரோஸ் வளர்க்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரோசஸ் எல்லாம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம பார்த்து வாங்கி நம்ம வளர்த்துடலாம்.
ஸோ சிண்டர்லலாம் வளர்க்க நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கப்பா. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது சிண்டரெல்லாம். தண்ணி மட்டும் நான் கூட ட்ரிப்பு போடலான் இருக்கேன். நான் அதை கூட ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ தான் நான் வந்து வாங்கியிருக்கேன், ட்ரிப்பு இரிகேஷன் கிட்டு வாங்கியிருக்கேன், டைமரோடு வாங்கியிருக்கேன். எப்படி செட் பண்ணுறேன்னு எல்லாமே டீட்டெயில்டாக அடுத்தடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். ஸோ நம்ம ஊருக்கு எங்கேயாச்சும் நம்ம போனோம்னா நம்ம அந்த செடிகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது ட்ரிப் அரேஞ்ச் பண்ணிட்டு தான் போகணும். இல்லைன்னா வீட்டை விட்டு எங்கேயும் கிளம்ப முடியல இவ்வளோ செடிகளை வச்சுக்கிட்டு. ஸோ நேற்று ஒரு நாள் வீட்டில் ஒர்க் இருந்தனால என்னால் கவனிக்க முடியல. சில செடிகளெல்லாம் கொஞ்சம் வாட்டமாக தெரியுது. ஸோ இது அபிஷாரிக்காங்கிற ஒரு ஹைப்ரிட் ரோஸ்பா. இது வந்து ஒரு இந்தியன் ப்ரீடர் இது பண்ணது சொல்கிறாங்க, இந்தியன் வெரைட்டிங்கிறாங்க. இது வந்து நல்ல ஒரு சென்டட் ரோஸு அபிஷாரிக்கா. இது பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக பூக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், அபிஷாரிக்கான்னு எழுதியிருக்கு. ஒரு கலர் வந்து ஒரு ரோஸ் கலரு எல்லோ கலர் கலந்து இருக்குது. Stripe yellow stripe yellow with red அந்த மாதிரி கலரில் இருக்குது. நிறைய மொட்டு இருந்துச்சு, நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒரு மூணு மொட் மூணு இதை விட்டேன் நான். இதையும் நான் கட் பண்ணி எடுத்துருவேன். ஜஸ்ட் இந்த முப்பது செடியை நம்ம ஐடிஸு கொஞ்சம் என்கிட்ட இருக்கிற செடி எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது ஒரு வந்து நான் ஜிடிஎஸில் ஆப்பிள் ரோஸுன்னு வாங்கினேன். இது மண்ணில் தான்ப்பா வச்சுருந்தேன். நான் மண்ணில் சரியாக வரலன்னு சொல்லிட்டு இந்த சிண்டரில் ரீபாட் பண்ணும்போது இந்த ஒரு செடியை நான் வந்து வேரெல்லாம் கழுவி நான் அப்படியே இதை சிண்டரில் வச்சேன். ஆனால் நல்லா இருக்குது. எனக்கு சிண்டரில் வச்ச உடனே இதோட க்ரோத்தெல்லாம் சட சடன்னு வளர ஆரம்பிச்சிருச்சு. மண்ணில் ரொம்ப நாள் அது வளரவே இல்லை, அப்படியே நின்றுச்சு. இப்போ சிண்டரில் நல்லா வளருது. இது ஒரு ஆப்பிள் ரோஸுன்னு வாங்கினேன். ஸோ இதுக்கு ஐடியை வந்து அவங்க இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, ஆப்பிள் ரோஸுன்னு. பாருங்கள், இந்த ஒரு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது கொத்து கொத்தாக பூக்குது. இது ஃப்ளோரிபண்டா வெரைட்டின்னு நினைக்கிறேன். கொத்து கொத்தாக நிறையா பூக்குது. ஒரு சிண்டரில் தான் நான் இதை மாற்றி வச்சேன். ஸோ நம்ம நர்சரியில் இங்கே வாங்குறத கூட மாற்றி வைக்கலாம். இது ஹரகட்டாங்கிற ஒரு பிளான்ட்டு, நல்லா வாசனை இருக்குது. இது கொடி மாதிரி போகுது. உங்களுக்கு இந்த செடி வந்து கொடி மாதிரி போகுது. இந்த கலருக்காக நான் பார்த்து வாங்கினேன். உங்களுக்கு ஒரு லெமன் எல்லோ, அந்த ஒரு மாதிரி லெமன் எல்லோ, சென்டரில் ஒரு கோல்டன் எல்லோ மாதிரி இருக்குது, கப் ஷேப்பில் இருக்குது. நல்லா நமக்கு இந்த டிஏ ரோசஸ் மாதிரி தெரியுது. இது இது ஏற்கனவே அஞ்சாறு பூ பூத்துருச்சு. நான் ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சிருந்தா, இது ஒரு சென்டட் தான், நல்லா இருக்குது. பார்க்கலாம். நிறைய நான் பூக்கும்போது அதை நிறைய காட்டுறேன் நான். இது எப்படி வளருதுங்கிறத பார்க்கலாம். ஆனால் நல்லா இருக்குது இந்த செடி. ஸோ இது வந்து மேட் ஆஃப் ஹானருங்கிற ஒரு ஹெச்டி variety தான்ப்பா. சென்டடு, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸு. இப்போ இது சின்ன செடிங்கிறனால பூவெல்லாம் ஏற்கனவே இது நாலஞ்சு பூ பூத்துருச்சு. இது விரிஞ்சிருச்சு. நேற்றே எடுத்துருக்கணும். இது இன்றைக்கி நல்லா ஃபுல்லாகவே ப்ளூம் ஆகிடுச்சு. இன்னொரு மொட்டு இருக்குது, அது வரும்போது கூட நான் காட்டுறேன். இது மெய்ட் ஆஃப் ஹானர். இது ஒரு ஃப்ராக்ரன்ஸு, ஒரு மாதிரி ஸோ சாண்டில் கலரில் இருக்குது உங்களுக்கு. இந்த ரோஸும் நல்லா இருக்குது. ஏதோ பீச் அவலாஞ்ச் மாதிரி கிட்டத்தட்ட இருக்குது. ஆனால் இது ஒரு நல்ல ஸ்மெல்லாக நல்லாயிருக்கு. இங்கே மொட்டை கட் பண்ண இந்த இடத்துல தளிர் வருது. ஒரு சின்ன சின்ன நோடெல்லாம் ஆக்டிவேட் ஆகுது. இதெல்லாம் நாளைக்கு காட்டுறேன்ப்பா, மலரட்டும். இது என்னென்ன பூங்கிறதெல்லாம் சிலதெல்லாம் மொட்டு விட்டுருக்கேன், அதெல்லாம் மலரட்டும். நாளைக்கு நான் வீடியோவில் எடுத்து கொஞ்சம் சில செடிகளை காட்டுறேன். இதுவும் நாளைக்கு காட்டுறேன். இன்னும் விரியலை, விரிய விட்டு காட்டுறேன். எல்லாமே மொட்டாக தான் இருக்குது. இது பாருங்கள், இது வந்து ஒரு ஃப்ராக்ரண்ட் ப்ளம். இது வந்து கிராண்டிஃப்ளோரா variety. ஏற்கனவே நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து கொக்கோபிட் மீடியாவில் தான் இருக்குது. பாருங்கள், கீழேருந்து ஒரு ஸ்டெம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மொட்டு இருக்குது சுற்றி. இப்போ இந்த பூவை நான் எடுத்துட்டேன்னா இந்த மொட்டெல்லாம் ஸ்பீடாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு நல்லா வந்துடும். உங்களுக்கு ஒரே கொத்து கொ கொத்து கொத்தாக இருக்குது. இது வந்து ஹைட் ஆறு அடிக்கு போகும், நல்லா உயரமாக. இது வந்து கிராண்டிஃப்ளோரா அந்த variety ஃப்ராக்ரண்ட் ப்ளம். இது வாசனையாக இருக்குது, நல்ல ஒரு ஸ்மெல் கீழேருந்து வருது பாருங்கள். அந்த ஸ்டெம்மு உங்களுக்கு வந்து கீழேருந்து வந்து இந்த இடத்துல கொத்தாக உங்களுக்கு பூக்குது. ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு பூ இருந்துச்சு, அதை கட் பண்ணேன். கட் பண்ணதுக்கப்புறம் அதில் கொத்தாக அவ்வளோ பூ பூக்குது. இது உயர உயரமாக போகுது. இந்த ரோஸ் ஆல்ரெடி உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ரோஸு. இது கூட நம்ம குளோரோசிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ண செடி இது. இப்போ நிறையா மொட்டு விடுது, நிறைய கொத்து கொத்தாக பூ பூக்குது. இது எல்லாமே வந்து மண்ணில் இருக்கிற செடிப்பா. இது வந்து கொக்கோபீட்டில். இதுக்கெல்லாம் ஐடிஸ் எல்லாம் நமக்கு தெரியாது, லோக்கலில் நம்ம வாங்கின செடி. ஸோ இதுதான்ப்பா இன்றைக்கி நான் ஆன்லைன் ரோசஸ் சிலதை காட்டியிருக்கேன். என்கிட்ட இருக்க சில பூ பூத்தது. இதெல்லாம் நமக்கு வந்து மழை காலத்தில் பூவெல்லாம் நல்லா பெருசு பெருசாக வரும். இப்போதைக்கு இப்படி தான் வரும். Thank you friends.